புரதம் அதிகம் உள்ள உணவுகள் மூளை, கல்லீரல் மற்றும் தசைகள் புரதத்தால் ஆனது. எனவே நாம் தினமும் உணவில் போதுமான அளவு Protein எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். உங்கள் தினசரி புரத தேவை என்பது உங்கள் எடை, பாலினம், வயது மற்றும் ஆரோக்கியத்தை பொறுத்தது. நம் உடலின் பல செயல்பாடுகளுக்கு புரதச்சத்து மிகவும் அவசியமாகும். சைவம் மற்றும் சைவத்திலும் பல புரதச் சத்துகள் நிறைந்த உணவுகள் உள்ளன. அதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். ஒன்று. சிவப்பு காராமணி ராஜ்மா. சிவப்பு காராமணியில் அதிக அளவில் புரதம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது உடலில் உண்டாகும் பல்வேறு நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகை, மூட்டு வலியை குறைக்கிறது. இதில் vitamin B, B two, E, K மற்றும் கால்சியம், தாமிரம், இரும்பு, magnesium, phosphorus, potassium, selenium, sodium, துத்தநாகம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், ஒமேகா ஆறு கொழுப்பு அமிலங்கள் போன்றவை நிறைந்துள்ளன.
இரண்டு. பச்சை பட்டாணி. இதில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் எலும்பின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதில் புரத சத்து மற்றும் நார்சத்து உள்ளது என்பதால் இது அதிகம் சாப்பிட்டது போல் உணர்வை கொடுக்கும். நீரிழிவு, இதய நோய் மற்றும் கீல்வாதம் உள்ளிட்ட நாட்பட்ட நிலைமைகளின் அபாயத்தை குறைக்கின்றனதனால் உடல் எடை அதிகரிக்காது. இதில் உள்ள நார்சத்து சர்க்கரை அளவை குறைக்க உதவும். மேலும் இதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து இரும்பு சத்தை உடல் எடுத்துக்கொள்ள உதவும். மூன்று. Soya beans. சோயாவிலிருந்து தயாரிக்கப்படும் சோயா சங்க்ஸ் எனப்படும் மீல் மேக்கரிலும் அசைவத்தை விட அதிக அளவு புரதமும் நார்ச்சத்தும் அமினோ அமிலங்களும் உள்ளது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இதனை சுண்டலாகவோ பொரியலில் முளைக்கட்டி சேர்த்தோ பயன்படுத்தலாம். சப்பாத்திக்கு கோதுமை மாவு அரைக்கும் போது இதனை ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் வீதம் சேர்த்து அரைத்து வரலாம். நான்கு. பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலையில் ஏராளமான நார்ச்சத்துக்கள் மற்றும் புரதச்சத்துக்கள் உள்ளன. பொட்டுக்கடலையை வறுத்து சாப்பிடுவது என்றைக்கும் superfood உணவாகும். இதில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் நன்மைகளும் நிறைந்து காணப்படுகிறது. இது கலோரிகளில் குறைவாக இருப்பதோடு அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் இதில் உள்ளன. வறுத்த பொட்டுக்கடலை என்பது வட இந்தியாவில் மிகவும் பிரபலமான சிற்றுண்டி ஆகும். ஐந்து. கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை ஒரு தனித்துவமான ஊட்டச்சத்து பட்டியலைக் கொண்டுள்ளது. ஒரு கிண்ணம் கொண்டைக்கடலை உங்களுக்கு தேவையான தினசரி நார்ச்சத்து நாற்பது சதவீதம், ஃபோலேட் எழுபது சதவீதம் மற்றும் இரும்புச்சத்து இருபத்திரண்டு சதவீதம் வழங்குகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? கூடுதலாக அவை குறைந்த கிளைசமிக் குறியீட்டைக் கொண்டுள்ளன. உங்கள் உடல் இந்த பருப்பை மெதுவாக ஜீரணிக்க உதவுவதுடன் இது நீண்ட நேரம் உங்களை முழுதாக உணர உதவுகிறது. கொண்டைக்கடலையில் புரதம் ஒன்று இன் கீழ் இரண்டு கிண்ண பரிமாறலில் ஏழு புள்ளி மூன்று கிராம் உள்ளது. ஆறு. முளை கட்டிய தானியங்கள்.
புரதச்சத்து நிறைந்த உணவுகள் உட்கொள்ள வேண்டும் என்றால் அனைவருக்கும் பரிந்துரைக்கும் அடுத்த ஒரு உணவுப் பொருள் இந்த தானியங்கள். முதல் நாளில் கடலை, பயறு போன்றவற்றை தண்ணீரில் ஊற வைத்து அடுத்த நாள் விதையில் முளைக்குருத்து வந்ததும் அதை எடுத்து சாப்பிட வேண்டும். இதை அப்படியே சாப்பிடலாம், சமைக்க வேண்டிய தேவை இல்லை. இது புரதச்சத்து தருவதோடு உடல் எடையை பராமரிக்கவும் உதவக்கூடியது. Sweet corn. ஆச்சரியமாக உள்ளதா? ஆம், ஸ்வீட் கார்ன் ஒரு காய்கறி. இதில் மிக குறைந்த கொழுப்பு மற்றும் மிக அதிக அளவிலான புரதமும் நிறைந்துள்ளன. உங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒன்பது சதவீதம் புரதச்சத்தை நீங்கள் ஸ்வீட் கார்ன் உண்பதன் மூலம் தாராளமாக பெறலாம். இதில் தியாமின், வைட்டமின்கள் சி மற்றும் பி ஆறு, ஃபோலேட், மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் உள்ளது. புரதச்சத்து மிகுந்த உணவுகளை சேர்த்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டுமெனில் நீங்கள் ஸ்வீட் கார்னை சாண்ட்விச், சூப் மற்றும் சாலட் போன்றவற்றில் சேர்த்து பயன்பெறலாம். எட்டு. கீரை ஸ்பினிச். புரதச்சத்து நிறைந்த உணவுகள் பட்டியலில் பட்டாணிக்கு அடுத்தபடியாக இருப்பது கீரை. நம் வீடுகளின் அருகில் எளிமையாக கிடைக்கும் ஒரு உணவு கீரை. கீரையில் பல வகை உண்டு. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, வல்லாரைக்கீரை என இதன் பட்டியல் நீளும். முருங்கைக்கீரை ஒரு மருத்துவ குணமிக்க மூலிகை. இதர கீரைகளை விட அதிக அளவு புரதச்சத்தும் மற்ற சத்துகளும் அடங்கியுள்ளன. இது முருங்கைக்கீரைக்கே உண்டான சிறப்பு அம்சமாகும். எனவேதான் முருங்கைக்கீரை சத்து பற்றாக்குறையை இந்த கீரை வகைகளை வதக்கி நம் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். கீரையில் புரதச்சத்து மட்டுமின்றி வைட்டமின் போன்ற மற்ற சத்துக்களும் உள்ளன. ஒன்பது. பாதாம் பருப்பு. வளரும் குழந்தைகள் மட்டுமில்லாமல் முதுமை பருவத்தினருக்கும் அத்தியாவசிய தேவையாக பாதாம் பருப்பு திகழ்கிறது. ஏனெனில் வயோதிக காலத்தில் ஏற்படுகிற நினைவாற்றல் குறைதல் போன்ற மூளை தொடர்பான பாதிப்புகளை சரி செய்யவல்லது பாதாம் பருப்பு. பாதாம் Protein சத்தை தருவதோடு மட்டுமில்லாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான வைட்டமின் இ, டி, சி போன்றவற்றையும் தருகிறது. இன்னொரு கூடுதல் தகவல், நூறு கிராம் முட்டையிலிருந்து வெறும் பதினொன்று கிராம் Protein சத்து மட்டுமே கிடைக்க, அதே அளவுள்ள பாதாம் பத்து புள்ளி ஒன்று ஐந்து கிராம் கூடுதலாக இருபத்தொன்று புள்ளி ஒன்று ஐந்து கிராம் புரோட்டீனை அளிக்கிறது. பத்து. வேர்க்கடலை. முட்டையில் உள்ளதை விட இரண்டரை மடங்கு அதிகமான புரதம் வேர்க்கடலையில் இருக்கிறது. இந்த வேர்க்கடலை நமது உடலுக்கு தேவையான அதிகமான சத்துக்களை வழங்குகின்றது. மூளைச் சுறுசுறுப்பிற்கு உதவும் பாஸ்பரஸ், உப்பு, பற்கள் மற்றும் எலும்புகளின் பலத்திற்கு கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் இ, நியாசின் போன்ற வைட்டமின்களும் வேர்க்கடலையில் உள்ளன. கர்ப்பிணிகள் வேர்க்கடலையை சாப்பிடுவதால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு நரம்பு கோளாறுகள் ஏற்படாது. வேர்க்கடலையில் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமான வைட்டமின் இ மற்றும் நீரில் கரையக்கூடிய வைட்டமின் பி மூன்று போன்றவை அதிகம் உள்ளன.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.